கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் உங்களை பார்ப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி நம்மை ஆசீர்வதித்து நம்மை போஷிப்பார் என்று சொல்லி உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நான் வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.
நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா?
இந்த நாளிலும் கூட நாம் தெரிந்து கொள்ளப்பட்டதான வேத வார்த்தை தானியேல் புஸ்தகம் 2வது அதிகாரம் 21ஆம் வசனங்களிலே வாசிக்கிற போது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர்.
உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா?
இல்லையா? பாருங்க, கர்த்தர் ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்துல தானியேல் என்கிற ஒரு மனுஷன் இப்படிப்பட்ட அந்த தெய்வீக ஞானத்துல நிறைந்தவனாய் காணப்பட்டான். காரணம் என்ன? தேவனோடு கூட அந்த ஐக்கியம், தேவனோடு கொண்டிருந்த அந்த ஜெப வாழ்வு, தேவன் மேலே வச்சிருக்கிற அந்த விடா நம்பிக்கை ஆனபடினால தான் ஆண்டவர் அந்த இப்படிப்பட்ட தெய்வீக ஞானத்தினால தானியேலை நிரப்பினார்.
யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதி ஞானம் இல்லையே, ஆபிரகாமை போல் விசுவாசம் இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே.
அதே போல இஸ்ரவேல் தேசத்தனாகிய யோசேப்பு அவருடைய வாழ்க்கையில பார்க்கப்படும் போது, அதாவது எகிப்து தேசத்துல அடிமையாய் கொண்டு போகப்பட்ட அவனை
நான் நானாக தானாக வந்திருக்கிறேன்.
ஆண்டவர் பாருங்க, நல்லா பாருங்க, ஆண்டவருடைய ஆவினால அவன் நிறைத்தார், விசேஷத்தை ஞானத்தை கொடுத்தார்.
நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன்.
ஆனபடினால பாருங்க, அந்த அரசை ஆண்டுகிட்டதான் அந்த அரசன் யோசேப்பை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவரும் இல்லை, வேற ஒருவரும் இல்லை அப்படின்றார்.
நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா?
ஆதியாகம புஸ்தகத்துல 41ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் வாசிக்கப்படும் போது, உன்னை போல விவேகமும் ஞானமும் வேற யாருக்கிட்டையும் இல்லை அப்படின்றார் இல்லையா?
ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா?
அப்படி தேவ ஆவியினாலே நீ பெற்றிருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அங்கே எகிப்து தேசத்தனாகிய, அதாவது அரசனாகிய பார்வோன் யோசேப்பை சொல்லி அவனை கனப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, எனக்கு அப்படிப்பட்ட ஞானம் ஆண்டவர் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கும்போது ஆண்டவர் ஏற்ற வேளையில நம்மை உயர்த்தி நம்மை ஆசீர்வதித்து நம்மை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
மார்த்தாளை போல் உம்மை சேவிக்கலையே, மரியாளை போல் உம்மை நேசிக்கலையே, எஸ்தரை போலதையும் செய்யவில்லையே, எலிசபெத்தின் நற்குணங்கள் என்னில் இல்லையே, நான் வீணாகி பாழாகி வந்திருக்கிறேன்.